அனைவருக்கும் என்னுடைய இனிய முற்பகல் வணக்கம். ஆக்சுவலாக சாருக்கு தான் என்னை தெரியாது, சீராளன் சாருக்கு எனக்கு பெருசாக தெரியாது. பட் எனக்கு அவரை ரொம்ப நல்லா தெரியும். ஏன்னா சின்ன வயசுலேருந்தே நம்ம சில எழுத்தாளர்களால் நம்ம உருவாகும். அப்படி என்னை உருவாக்கிய எழுத்தாளர்களில் மிக முக்கியமானவர் ஜெயந்தன். அவரை பற்றி நான் வந்து ஜெயந்தன் சாருக்கு தெரியாது, சீராளன் சாருக்கு. என்னுடைய பல இன்டர்வியூக்களில், பல மேடை பேச்சுகளில் சில இளம் வாசகர்கள் யாரெல்லாம் படிக்கலாம்னு சஜஷன் கேட்கும்போது நான் தவறாமல் சொல்கிற பெயர் ஜெயந்தன் பெயர். இவரை நீங்கள் முதல்ல படிங்க அப்படின்னு சொல்லுவேன். ஏன்னா நான் அப்படி படித்து அவரால் இன்ஃப்ளூயன்ஸ் ஆன ஒரு ஆள் நான். சின்ன வயதில் எங்கள் மாமா வந்து குமுதம் தீவிர வாசகர். அவர் மிகச்சிறிய வயது எனக்கு. ஒரு கோடை விடுமுறைக்கு அங்கே போயிருந்தேன். பழைய குமுதம் புஸ்தகம் நிறைய இருந்துச்சு வீட்டில். அப்போ வந்து வேறு பொழுதுபோக்கே கிடையாதுல்ல, டெலிவிஷன் கிடையாது. பேசுகிறது கேட்குதா? எல்லா பக்கமும் கேட்குதா? இல்லை, உள்ளுக்குள்ள நிறைய உரையாடல்கள் நடந்துக்கிட்டே இருக்குது, அதான் ஆமாம். அப்போ அந்த புத்தகங்களில் குமுதத்தை எடுத்து பேஜ் டு பேஜ் படிக்க ஆரம்பிச்சிட்டேன். அதில் வந்து அப்போ வந்து குமுதம் வந்து சில கதைகள்லாம் போட்டிருந்துச்சு. மிக மிக ஆபாசமான கதைகள்லாம் அதில் இருந்துச்சு. அந்த ஆபாச கதைகள்லாம் எல்லாம் இன்னும் ஞாபகம் இருக்குது, ஒரு 3 கதை. அதெல்லாம் சொல்லவே முடியாது சபையில். அப்படிப்பட்ட வல்கரான கதைகள்லாம் இருக்கும்போது இருந்துச்சு. அந்த வயதில் ரொம்ப ஒரு 10 வயசு 8 9 வயசு இருக்கும் எனக்கு. அந்த கதைகளுக்கு நடுவில் சில கதைகள் என்னை ரொம்ப கவர்ந்துச்சு. ஜெயந்தனுடைய கதைகள் தான் அது. அது ஜெயந்தங்கிற பேரையும் ஜெயகாந்தனுங்கிற பேரையும் அந்த வயசில் நான் ரொம்ப குழப்பிக்கிட்டேன். அப்படி எனக்குள்ளே வந்தவர் ஜெயந்தன். எனக்கு வந்து ஒரு தலைப்பு கொடுத்துருக்கிறாரு, தார்மீக கோபம் அப்படின்னு. ஒரு படைப்பாளியை அப்படியெல்லாம் டிசெக்ட் பண்ணி பெண்ணியம், தார்மீகம், நகைச்சுவை உணர்ச்சி, நாடகக்கூறுன்னு பிரிக்கிறதுன்றதே ஒரு வினோதமான ஒரு போஸ்ட்மார்ட்டம் டேபிளில் வச்சு அறுக்கிற மாதிரி தெரியுது எனக்கு. ஏன்னா இது எல்லாம் சேர்ந்தவன் தான் ஒரு எழுத்தாளன். ஜெயந்தன்கிட்ட இல்லாதது என்ன? அவர்கிட்ட கோபம் இருக்குது, சமூகத்தை பற்றி அக்கறை இருக்குது, கவலை இருக்குது, சமூகத்தை பற்றி ஒரு தீவிரமான பார்வை இருக்குது, ஒரு பரிசீலனை இருக்குது. இது எல்லாம் கலந்த ஒரு கலவை அவர். அதில் சில கூறுகளை மைக்ரோஸ்கோப்பிக்காக பார்த்து இதெல்லாம் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்கிறாரு. நான் அப்படியும் பார்க்க முயற்சி பண்ணேன். ஆனால் ஜெயந்தன் வந்து ஒரு கட்டுக்குள்ளே அடங்குற மாதிரி தெரியலை எனக்கு. நான் அவரை இந்த விழாவுக்காக நான் படிக்கலை, என்னுடைய சின்ன வயதுலேருந்து நான் அவரை படிச்சிட்ருக்கேன்.
அவர் பாலபாரதி சொன்னார், எனக்கு வந்து கந்தர்வனுக்கும் ஜெயந்தனுக்கும் சமயங்களில் வித்தியாசம் தெரியாதுன்னு. 3 பேர் இருக்காங்க, பிரபஞ்சன், கந்தர்வன், ஜெயந்தன். ஒரே காலகட்டத்தில் எமர்ஜான ஒரே விதமான சமூக கரை கொண்ட எழுத்தாளர்கள். இந்த 3 பேரும் என்னுடைய ரொம்ப ஃபேவரேட் அந்த பீரியடில். சுஜாதாவும் ஒரு ஃபேவரேட் தான். டெக்னிக்கலாகவும் ஹியூமராகவும் எனக்கு சுஜாதாவை பிடிக்கும்னா, சமூகத்தை எப்படி பார்க்கணும்னு சொல்லி தந்த ஆசிரியர் ஜெயந்தன். பிரபஞ்சன் அப்படிப்பட்ட இன்னொரு ஆசிரியர், கந்தர்வன் அப்படிப்பட்ட இன்னொரு ஆசிரியர். அப்போது நாங்கள் ரயில்வே ஸ்டேஷனில் உட்காந்து உறக்க படிப்போம் இந்த கதைகளை. ஜெயந்தன்கிட்ட வந்து எனக்கு ரொம்ப கவர்ந்த விஷயம், அவர் ஒரு கோபமே உருவான மனிதர் தான். ஒரு நம்ம பாரதியாரை சொல்லுவோம் தார்மீக கோபம் கொண்டவர்னு. ஜெயந்தன்கிட்ட மிகப்பெரிய ஒரு கோபம் இருந்துச்சு. 80களில் இளமை பருவம் அமைஞ்ச எல்லாரும் ஜெயந்தனை வந்து 100% சரியாக புரிஞ்சுக்க முடியும். அவர் ஒரு அரசு அதிகாரி இல்லையா? ஒரு அரசு அதிகாரி படித்து வந்த முதல் தலைமுறை அரசு அதிகாரிகளில் மனசாட்சி உள்ள ஒருத்தன் மாட்டிக்கிட்டா அவன் என்னவாலாம் யோசிப்பான் அப்படிங்கிறது ஜெயந்தன் ஒரு பெரிய உதாரணம். அவர் வந்து ஒரு மிடில் கிளாஸ் மென்டாலிட்டியில் வந்து ஒரு விஷயம் இருக்குது, அரசு இயந்திரத்தோட பொருந்தி போகிறது, 100% பொருந்தி போகிற ஒரு குமாஸ்தா வாழ்க்கை ஒன்று இருக்குது. அந்த குமாஸ்தா வாழ்க்கையில் வேலைக்காக பொருந்தி போனாலும் மனசு பொருந்தி போகாமல் திமிரிக்கிட்டே இருந்த ஒரு ஆளாக ஜெயந்தன் இருந்தார். அது அவருடைய எல்லா கதைகளும் இருக்குது. ரொம்ப எக்ஸலண்ட்டாக ஒவ்வொரு விஷயமும் சொல்கிறார். தார்மீக கோபங்கிறது வந்து நான் வந்து ஜெயந்தனுடைய கட்டுரைகளை தான் நிறைய பார்த்துருக்குறேன். இன்னும் சொல்லப்போனால் தலித் இலக்கியங்கிற பேச்சு வந்த பிறகு அது வரைக்கும் நான் பார்த்த ஜெயந்தன் வந்து மிடில் கிளாஸ் விஷயங்களையும் மிடில் கிளாஸ் குமாஸ்தா லைஃபுடைய அபத்தங்களையும் கேடுகட்ட கேவலங்களையும் விமர்சனம் பண்ணிக்கிட்டு சட்டையர் பண்ணிக்கிட்டு இருந்த ஒருத்தர் தலித்துகளுக்கு ஆதரவாக மிக காத்திரமான குரலில் கவிதாச்சரன் மாதிரி பத்திரிகைகளில் கொடுத்து நான் படிச்சிருக்கிறேன். அவருடைய கோடு இதழ்களையும் அதை கோடு இதழ் நடத்தும்போது அதில் நிறைய கட்டுரைகள் எழுதியிருந்தார். எல்லாவற்றையும் விட ஒரு அரசு எந்திரம் எப்படி இயங்குச்சு, இன்றைக்கி அரசு எந்திரத்தோட நடைமுறைகள் கொஞ்சம் மாறி இருக்கு. அந்த காலகட்டத்தில் அது எப்படி இருந்துச்சுன்னு ஜெயந்தன் கதையில் படித்தவங்களால் 100% உணர முடியும். மதிப்புரிய எழுத்தாளர் பிரபஞ்சன் வந்து தன்னுடைய எல்லா மேடைகளையும் ஒரு கதை சொல்லுவார். உங்களுடைய ஜெயந்தன் இது பிரபஞ்சன் மீட்டிங் இருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். தும்மல்னு ஒரு கதையை அவர் அடிக்கடி சொல்லுவார். ஆண்டன் செக்காவோட கதை அது. டெத் ஆஃப் எ கவர்மெண்ட் குமாஸ்தாவா ஏதோ இங்கிலீஷில் பேர். ஒரு அரசு அதிகாரி முன்னாடி ஒரு ஆள் தும்மிடுவான், ஒரு கிளார்க்கு. தும்மின உடனே பயந்துருவான், இது வந்து பெரிய பிரச்சனையாயிரும், நமக்கு வேலை போயிடுறவங்கள அந்த பயத்தில் வந்து புளிங்கி புளிங்கி அவன் செத்து போயிடுவான். இந்த கதையை வந்து பிரபஞ்சன் விவரிக்கிறத ரொம்ப அழகாக இருக்கும். 15 நிமிஷம் சொல்லுவார் இந்த கதையை அவர். இந்த கதை மாதிரி ஒரு கதை இவர் எழுதியிருக்கிறார். அதில் வந்து ஒரு அரசு எந்திரம் எப்படி மனிதனை எந்திரத்தின் ஒரு பகுதியாக மாற்றுது. முனியசாமின்னு நினைக்கிறேன் அந்த கதை பேர்.
ஒரு தாசில்தாருக்கு ஒரு பியூன் இருப்பான். அந்த பியூன் வந்து அந்த தாசில்தாருக்கு தாசானு தாசனாக இருப்பான். அவர் என்ன சொன்னாலும் காலால் இட்ட வேலையை தலையால் செய்வான். நள்ளிரவில் ஈரமான ஒரு மழை நாளில் வந்து வீட்டில் அடுப்பறிக்க விறகு இல்லைன்னா மழையில் நனைஞ்சிட்டு போய் வாங்கிட்டு வருவேன், அடுத்த நாள் காய்ச்சல் வந்துடும். இப்படிப்பட்ட ஒரு குமாஸ்தாவன், அந்த குமாஸ்தாவா என்ன சொன்னாலும் செய்யக்கூடிய ஒருத்தன். அந்த ஆஃபீஸில் இன்னொரு ஆள் இருக்கிறார். அவர் கொஞ்சம் வேறு மாதிரி ஆள். அவர் வந்து இவருடைய சபார்டினேட், ஒருவேளை தாசில்தாருடைய துணை தாசில்தாராக இருக்கலாம். அவர் வந்து எப்பவுமே எல்லாத்தையும் வேறொரு விதமாக பார்க்கக்கூடியவர். அது வந்து ஜெயந்தன் எனக்கு தோணுச்சு. அந்த வரிகளை பேசக்கூடிய அந்த மனம் ஜெயந்தனுக்கு தான் இருக்கும். உதாரணமாக கூட இருக்க ஒருத்தன் வந்து, நான் லைஃப்பில் செட்டில் ஆகிட்டேன் சார், இதுதான் அந்த காலகட்ட மிடில் கிளாஸ் மென்டாலிட்டி. செட்டில் ஆகிட்டேன் சார்னா என்ன? இல்லை, எனக்கு வேலை கிடச்சிருச்சு, பையனை வந்து படிக்க வச்சுக்கிட்டு இருக்கேன், கரெக்டாக அவனுக்கு டிகிரி முடிச்ச உடனே இந்த வேலையில் அவனை உட்காத்தி வச்சிருவேன். இன்னும் சொல்ல போனால் அவனும் என்னை மாதிரி இன்னொரு கிளார்க்காக மாதிரி செக்யூர்டான ஒரு வாழ்க்கை வாழ்வான்னு சொல்லும்போது இவர் சொல்வார், ஏங்க கவர்மெண்ட் ஆஃபீஸில் உங்களுக்கு பட்டா போட்டு கொடுத்துருக்கா, இல்லை ரயில்வே டிபார்ட்மெண்ட் உங்களுக்கு பட்டா போட்டு கொடுத்துருக்கா? நமக்கு வெளியில் கோடிக்கணக்கான வேலையில் ஆட்கள் இருக்கான். 6 மாதத்துக்கு முன்னாடி நீங்களும் அந்த கூட்டத்தில் இருந்த ஒருத்தர் தான். உங்களுக்கு வேலை கிடைச்ச உடனே நீங்கள் வந்து இந்த பக்கம் சேர்ந்துக்கிட்டு அவங்கள வந்து நீங்கள் ஒதுக்குறீங்களே, நாளைக்கு அவன்லாம் வாசல் நின்று எங்களுக்கு வேலை கொடு, இவ்வளோ நாள் நீ வேலை பார்த்தல எங்களுக்கு வேலை கொடுன்னு கேட்டால் நீங்கள் என்ன செய்வீங்க அப்படின்னு கேட்பான். அப்போ இன்னொன்று சொல்லுவான் அவன், வாரிசுதாரர் வேலைன்னு ஒன்று நமக்கு வரப்போகுது, என் பையனுக்கு அதில் வேலை கிடச்சிரும், அப்போ மற்றவங்களோட பசங்களுக்கெல்லாம் அவங்களுக்கு வேலை வேணாமா? இப்படி கேட்கக்கூடிய சமூகத்தை கேள்வி கேட்கக்கூடிய ஒரு ஆள் இருக்கான். அது ஒரு கோபம் நிறைந்த குரல், தார்மீக கோபம் தான் இருக்குது, ஆனால் அது கோபமாக வெளிப்படாது ஜெயந்தன் கிட்ட, விமர்சனமாக வெளிப்படும். இந்த ஆள் வந்து எனக்கு அந்த ஆளுடைய கேரக்டர் ரொம்ப பிடிக்கும். நான் அது ஜெயந்தன் தான் 100% நம்புகிறேன். அவன் சொல்லுவான், ஒவ்வொரு முறையும் இவன்கிட்ட ஏதாவது சொன்னால் வில்லங்கம். இதில் கடைநிலை ஊழியர்கள் இருக்காங்களா, பியூன்னு சொல்லுவோம். இப்போ வந்து பியூனுங்கிற வார்த்தையே இல்லை, அதுக்கு பதில் ஆஃபீஸ் அசிஸ்டண்ட்டாக ஏதோ ஒன்று இருக்குது. அவங்கெல்லாம் வந்து மீனியல்ஸ் அப்படின்னு. இவங்க யார்? குமாஸ்தா. அவனும் வேலைக்காரன், இவனும் வேலைக்காரன் கவர்மெண்ட்டில். இவன் பெரிய வேலைக்காரன், இவன் அவனை விட கொஞ்சம் சின்ன வேலைக்காரன். இவன் அவனை மீனியல் அப்படின்னு சொல்கிறான். மீனியல்னால் என்ன இங்கிலீஷில் வார்த்தைன்னு உங்களுக்கு தெரியும். அல்பமான சின்ன வேலை செய்கிறவங்க மீனியல்ஸ். அவங்களுக்கு ஒரு கேரக்டர் இருக்குது அப்படின்னு இவங்களுக்குள்ள ஒரு பொது புத்தி இருக்குது. அந்த மீனியல்ஸ் என்ன செய்வான்னா, தீபாவளி வருதுன்னு நோட்டு எடுத்துகிட்டு போவாங்க. போய் எல்லார்கிட்டையும் வந்து தீபாவளிக்கு ஏதாவது கொடுங்க சார். இந்த ஜெயந்தன் இருக்கார்ல, அந்த ஆஃபீஸர் இருக்க ஜெயந்தன், அவர்கிட்ட அவன் நோட்டை கொண்டு வந்து கொடுக்குறான். அந்த கேரக்டர் சொல்லுது, ராகவன் அந்த கேரக்டரோட பேர்.
நம்ம ஆஃபீஸில் எத்தனை பேர் இருக்காங்க, நீங்கள் டொனேஷன் வாங்குறான்னு பார்க்குறாரு. 65 பேர் நம்ம இருக்கான். இப்படி எல்லாத்தையும் வாங்குறீங்களா, உங்களுக்கு எவ்வளோ கிடைக்கும் அப்படிங்கிறாரு. ஒரு 50 எல்லார்ட்டையும் வாங்கி பிரிச்சுக்கிட்டா, ஏன்னா கடைநிலை ஊழியர்கள் கொஞ்சம் பேர் இருக்காங்கல்ல, அதை நாங்கள் பிரிச்சுக்கிட்டோம்னா ஆளுக்கு 50 ரூபா கிடைக்கும் சார். 65 பேர் இருக்காங்க, இந்த 50 ரூபாய்க்காக 65 பேர்கிட்ட போய் கெஞ்ச போகிறீங்களா நீங்கள் அப்படின்னு அவர் கேட்பார். அது உங்களுக்கு இழிவா இல்லையா? உங்களை நீங்களே அவன் மீனியல்ஸ்னு உங்களை சொல்கிறான், நீங்கள் ஏன் மீனியலாக நடந்துக்கிறீங்க அப்படின்னு இந்த ஆள் கேட்குறான். இது கோபம். இது வந்து அவன்கிட்ட வந்து இவர் ரொம்ப அன்போடு கேட்குறாரு. இந்த அன்புக்கு பின்னாடி இருக்கிறது ஜெயந்தனின் கோபம். நீ ஏன்டா உன்னை பியூன் தாண்டா, நீ வந்து கவர்மெண்ட்டில் ஒரு வேலை, ஒரு படிநிலையில் நீ கீழே இருக்க, ஆனால் மனிதனாக உன்னுடைய மதிப்பு நீ ஏன் குறைச்சிக்கிறேங்கிற கேள்வி வந்து சமூகத்தின் மீது நேசம் கொண்ட ஒரு தலைமை கேட்க முடியும். அந்த நேசம் தான் கோபமாக மாறி அங்கே வெளிப்படுது. அவன் சரிங்க சார், இது ஒரு சின்ன விஷயம், இதுக்காக 50 ரூபாய் என்ன இழக்க முடியுமா அப்படின்னு அவன் யோசிக்கிறான். யார் அந்த ஆள்? அந்த பியூன். ஸோ இப்படியான ஒரு ஆள் அந்த தாசில்தாருக்கு அவர் என்ன சொன்னாலும் செய்கிற ஆள். பிரிவு உபச்சார நாள் வருது, தாசில்தார் வந்து வேலையை விட்டு வெளியூர் போகிறார். போய் பெட்டி படுக்கையெல்லாம் தூக்கிட்டு வர்றான். இவங்க வாசலுக்கு வராங்க. புது தாசில்தார் வராரு, கைகுலுக்கி வழி அனுப்பிட்டு உள்ளே போய் உட்காராரு. இவன் பாதி வழியில் வந்துட்டு இருக்கும்போது அவர் பெல் அடிக்கிறார். இந்த பியூனை கூப்பிட்றதுக்கு ஒரு பெல் இருக்குல்ல, அந்த பெல்லை தட்ட உடனே இவன் என்ன பண்ணுறான், இவருடைய லக்கேஜ்லாம் அப்படியே தொப்புன்னு போடுறான். போட்டுட்டு குடு குடுன்னு ஓடிட்டான் உள்ள. இவருக்கு அதிர்ச்சி. என்னன்னா இவருக்கு அவமானமாக இருக்கு. ஏன்னா ஒரு தாசில்தார் வந்து லக்கேஜை தூக்கிட்டு போகலாமா, அது எவ்வளோ பெரிய ஒரு இது. ஏன்னா இது வந்து போதை, அதிகார போதை. நம்ம சொல்கிறத செய்கிறதுக்கு ஒருத்தர் இருக்காங்கிறது ஒரு போதை. அப்படியே ஷாக் ஆகி பதறாரு. ஐயோ என்ன அப்படி போட்டு போயிட்டான். அப்படி திரும்பினா அவன் வந்து இருந்தாலும் ஒரு மனுஷனே மதிக்கல, அவன் போயிட்டான் உள்ள. அப்போ இவர் என்ன பண்ணுறாரு, இந்த ராகவன்கிறவர் ஜெயந்தன் அந்த லக்கேஜை இவர் தூக்குறாரு. ஐயோ சார் நீங்கள் போயிட்டு, கூட ஒரு ரெவன்யூ இன்ஸ்பெக்டர் இருக்கார், அவர் தூக்குறாரு. ஐயோ சார் என்ன சார் நீங்கள், என்ன இவங்கெல்லாம் சபார்டினேட்ஸ், இல்லை பரவாயில்ல வாங்க அப்படின்ட்டு போகிறாங்க. ரயில் லேட் ஆயிடுச்சு. ஏதாவது பேசியாகணும், இந்த டாபிக் தான் பேச வேண்டிய ஒரு சூழல். ஏன்னா இவர் மனசில் ஒரு பெரிய அவமான உணர்வு இருக்குது. ஒரு நல்ல டயலாக் அந்த இடத்துல அவர் சொல்கிறாரு, சிங்காரிச்சு மூக்கு இருக்கிற மாதிரி பண்ணிட்டானே சார் அவன் அப்படிம்பாரு அந்த பியூனை. விடுங்க விடுங்க. இந்த ஆளுக்கு ராகவன்கிட்ட ஒரு பயம் இருக்குது இந்த தாசில்தாருக்கு. என்னன்னா இவன் எது எடுத்தாலும் ஏட்டிக்கு புட்டியாக பேசக்கூடிய ஒரு ஆள், மனசாட்சியை பேசுகிறவன்ல, உண்மையை பேசுகிறவன்ல. எப்பயுமே உண்மை வந்து எல்லாரையும் தொந்தரவு செய்யும், தர்ம சங்கடப்படுத்தும் இல்லையா? அப்படி தர்ம சங்கடப்படுத்தி தொந்தரவு செய்யக்கூடிய ஆள் வந்து யாருன்னா அந்த ராகவன். நான் அவனை ஜெயந்தன் தான் நினைக்கிறேன். இவர்கிட்ட இதை சொன்னால் இவர் என்ன சொல்லுவார்னு அவருக்கு தெரியல.
ஆனால் சொல்கிறாரு இதை. அப்போ இந்த இடத்துல தான் ஜெயந்தனுடைய தார்மீக கோபத்துலேயும் ஒரு மனிதாபிமானம் இருக்குது. அவர் வந்து அந்த இடத்துல உண்மையை அவருக்கு தெரியும், அதை அவர் அவர்கிட்ட சொல்ல விரும்பலை. ஏன்னா வேலை முடிஞ்சு போகிறாரு, ஏற்கனவே பியூன் அவமானப்படுத்திட்டான், இப்போ நம்ம இந்த கசப்பான உண்மையை சொல்லி இவரை ஏன் காயப்படுத்தணும்? கொள்கையை விட இந்த இடத்துல மனிதாபிமானம் முக்கியம்ட்டு பரவாயில்ல விடுங்க, அவனுக்கு தெரிஞ்சது அவ்வளோதான், அதான் மீனியல்ஸ் தானே அப்படின்னு சமாதானப்படுத்தி அனுப்பிடுறாரு. அனுப்பின பிறகு ரெவன்யூ இன்ஸ்பெக்டர் கேட்குறாரு, என்ன சார் இப்படி சொல்லிட்டீங்க நீங்கள், அப்படி சொல்கிற ஆளே இல்லையே அப்படின்றாரு. அப்போ சொல்ல, இல்லை சார் அவரை புண்படுத்தக்கூடாதுன்னு நான் சொல்லலை. சரி என்ன நினைக்கிறீங்க, அவன் ஏன் இப்படி பண்ணான்? ஏன்னா இவ்வளோ நாள் இவர் காலை கழுவிட்டு இருந்தவன்ல அவன். அதுக்கு அவர் சொல்கிறாரு, சார் அவர் வந்து இவர் பேரை சொல்லுவார், இவருக்கு அவன் மரியாதை கொடுக்கல சார், அந்த தாசில்தாருங்கிற பதவிக்கு கொடுத்த மரியாதை சார் அது. இந்த சிஸ்டம் வந்து எல்லாரையும் ஒரு கண்டிஷன் பண்ணி வச்சிருக்கு. உள்ளுக்குள் தாசில்தார் அந்த டேபிளில் இருக்க மணி அடித்தா ஓடி போய் நிற்கிறதுங்கிறது இவன் கண்டிஷன் பண்ணப்பட்டிருக்கான். இப்படி கண்டிஷன் பண்ணப்பட்டவன் அந்த நாற்காலியில் யார் உட்காந்து பெல் அடிச்சாலும் அங்கே தான் விசுவாசம் இருப்பார் தவிர தனி மனிதனுக்கு இங்கே இடம் இல்லைன்னு சொல்கிறார். இது ஒரு மிகப்பெரிய ஒரு உண்மை. அரசு எந்திரமாகட்டும் சமூக அமைப்பாகட்டும் மனிதர்களை விட அந்தஸ்தை மதிக்கிறது, பதவியை மதிக்குது. இது எவ்வளவு பெரிய துயரம். ஜெயந்தன் போல மனிதர்களை நேசிக்கிற ஒரு மனிதனுக்கு இது எவ்வளவு பெரிய ஒரு தொந்தரவாக இருக்குது. இந்த தொந்தரவை தான் அவர் எழுதிக்கிட்டே இருக்கார் எல்லா கதைகள்லையும். ஜெயந்தனுடைய எல்லா கதைகள்லையும் இந்த தொந்தரவு வெளிப்பட்டுக்கிட்டே இருக்கு, டிஸ்டர்ப் ஆகிட்டே இருக்கார் அவர். என்கிட்ட நான் ஜெயந்தன்கிட்ட எனக்கு ரொம்ப வியந்த ஒரு விஷயம் இருக்குது. எனக்கு ஒருவேளை என்னுடைய தகவல் ஞாபகம் பிழை இருக்கலாம், ஆனால் ஜெயந்தன் தன்னை ஒரு இடதுசாரியாக சொல்லிக்கிட்ட மாதிரி எனக்கு தெரியலை. ஒருவேளை சொல்லியிருக்கலாம், எனக்கு தெரியல. ஆனால் ஜெயந்தன்கிட்ட ஒரு இடதுசாரி மனம் இருந்துச்சு. பொதுவாக என்ன குற்றச்சாட்டுனா, இடதுசாரிகள் வந்து மனித உணர்வுகளெல்லாம் வந்து சரியாக புரிஞ்சுக்க மாட்டாங்க, சரியாக எழுத மாட்டாங்க, அவங்க ஒரு வரட்டுத்தனமான ஆட்கள்னு ஒரு குற்றச்சாட்டு இருக்குது. அந்த குற்றச்சாட்டை பொய்ப்பிக்கிற மாதிரி நிறைய இடதுசாரிகள் நல்ல படைப்பாளிகள்லாம் உருவாகி வந்திருக்காங்க. கந்தர்வனை விட ஒரு சிறந்த படைப்பாளி இருக்க முடியாது அதில். இவர் வந்து இப்போ யாழினி பேசும்போது நிறைய கதையை சொல்லிட்டாங்க, இவர் பாலபாரதி சொல்லிட்டாரு. எல்லா விதமான மனித உணர்வுகளையும் உள்ளே ட்ராவல் பண்ணி அற்புதமாக சொல்கிறாள். முதன் முதல்ல நான் வந்து ஜெயந்தனுடைய கதைகளால் கவரப்பட்டது வாழ்க்கை ஓடும்னு ஒரு கதை இருக்குது. அந்த கதையை படிச்சிங்கன்னா தெரியும் உங்களுக்கு. நான் மெட்டி ஒலின்னு ஒரு சீரியல் எழுதினேன். அந்த சீரியலில் வசனங்கள் அவ்வளோ இயல்பாக இருக்கும். அதில் ஒரு மாமியார் கேரக்டருக்கு நான் எழுதின வசனங்கள் ரொம்ப பிரசித்தம். அந்த மாமியார் கேரக்டர் வந்து என் மனசில் இருந்து ஜெயந்தனுடைய வாழ்க்கை ஓடும் கதையில் வர்ற அந்த பெண்கள் தான். அவங்களுடைய உரையாடல் வந்து அவ்வளோ இயல்பாக அற்புதமாக இருக்கும். ஜெயந்தன் என்னுடைய ஆசான் நான் சும்மா சொல்ல, எனக்கான ஒரு ரோல் மாடல் மாதிரி இருந்தார் அவர். அந்த ஒரு குடும்பத்தில் சண்டை சச்சரவு எப்படி, அதுக்கப்புறம் வாழ்க்கை கண்டினியூ ஆகிட்டு இருக்கின்ற அந்த ஒரு விஷயத்தை அவர் தொடுவார்.
அப்புறம் இந்த தார்மீக கோபம் பற்றி சொல்கிறார் இல்லையா, டாப்பிக்கை விட்டு வெளியே போகக்கூடாதுன்றதுனால 2-3 விஷயத்தை சொல்ல வேண்டியிருக்கு. இந்த சம்மதங்கள்னு ஒரு கதையை பற்றி சொன்னாங்க. அது ஒரு தார்மீக கோபத்தின் வெளிப்பாடான கதை தான். ஏன்னா இந்த சொசைட்டி அதில் வர்ற அந்த வரி யாழினி கரெக்டாக குறிப்பிட்டாங்க. பார்த்துட்டு போகிற எவனுமே வந்து ஏன் இதை நடக்குதுன்னு கேட்க மாட்டேங்கிறான். சமூகம் வந்து அவ்வளோ சொரணேற்று போயிருக்கு, அல்லது அதிகாரத்தை பார்த்து பயந்து வாழ சுருட்டிட்டு போயிடுது, இதுதான். ஆனால் ஜெயந்தனுடைய கோபம், ஜெயந்தன் யாருக்கும் பயப்படலை. நல்லா யோசிச்சு பாருங்கள். அவர் ஒரு கதை எழுதியிருக்கார், அலிபாபாவும் 600 கோடியா 60 கோடி திருடர்களும்னு ஒரு கதை. மிக வெளிப்படையாக நீங்கள் யோசிச்சு பார்த்தீங்கன்னா அவ்வளவு தைரியம் எந்த தமிழ் படைப்பாளிக்கும் கிடையாது. என்ன எழுதியிருக்கா தெரியுமா? அலிபாபா இருக்கார்ல, உங்களுக்கு அலிபாபா கதை தெரிஞ்சிருக்கும். ஒரு கொள்ளைக்காரங்க வந்து ஒரு குகைக்குள்ளே வந்து திருடி நகைகளை சேர்த்து வச்சுருப்பாங்கல்ல, ஞாபகம் இருக்கா? பழைய படத்தில் எம்ஜிஆர்லாம் போவார்ல, எம்ஜிஆர் தான் அலிபாபா. அந்த நகையெல்லாம் திருடிட்டு வந்து வீட்டில் வச்சுருக்கான். கதை கரெக்டில் நடக்குது. அந்த அலிபாபா இப்போ இருக்கான், இந்த செஞ்சுரியில் இந்த ஆண்டில் இருக்கான். வீட்டில் நிறைய நகைகள் இருக்குது. ஒரே ஒரு முத்து மாலை இருக்கும். அந்த முத்து மாலையை வந்து மகன் எடுத்து போடணும், மக ஒய்ஃபு போடக்கூடாதுமா. ஏன்னா அதை பார்த்தா அது ராஜாவுடைய வீட்டு நகை, கொள்ளையடிச்சு வச்சுருப்பாங்க, தலையை வெட்டிடுவாங்க. இந்த படம், இந்த படங்கிறேன் சாரி, இந்த கதை வந்து மனிதனின் பணம் குறித்த பேராசையை பற்றி சொல்லுதுங்க. அதில் அவர் எழுதுறாரு. அந்த கதையோட சுருக்கம் என்னென்னா, இவன் வந்து வீட்டில் ஏகப்பட்ட நகை இருக்குது, அதை செலாவணி ஆக்க முடியல. அதை எப்படி பிளாக் மணி ஒயிட் மணி ஆக்குற மாதிரி அதை எப்படி விற்று இது பண்ணலாம், நகை கடையெல்லாம் வச்சு அதை உருக்கி விற்று எதை பண்ணிக்கிட்டு இருக்கான். ஆனால் ஒரு கேப் கிடைக்கும்போது அந்த குகையில் இன்னும் மிச்ச நகை இருக்குல்ல, அதை நம்ம எடுத்துகிட்டு வரலான்னு போகிறாங்க. திருப்பி பொண்டாட்டியும் பிள்ளையும் தடுக்கிறாங்க. ஏய் மாட்டிக்க போகிற, ஒரு தடவை எடுத்ததே ஒரு 2 வாழ்நாளுக்கு போதும், இப்போயே மறுபடியும் போய் அதுக்கு போகிற அப்படின்னு அவங்க கேட்குறாங்க. இல்லை இல்லை, நான் ஒரே ஒரு தடவை போயிட்டு வந்தேன்னு மறுபடியும் போய் எடுத்துகிட்டு வரான். அப்போ அந்த பேராசையை பற்றி இவர் எழுதுறாரு. ஹர்ஷத் மேத்தான்னு ஒருத்தர் இருக்காங்க. அப்போ ஹர்ஷத் மேத்தா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கலாம், அப்போ பேப்பர் படித்தவங்களுக்கு. அவன் வந்து பங்குச்சந்தை ஊழல் பண்ணி கோடிக்கணக்கான சொத்து சேர்த்தான். ஒரு இடத்துல அவனுடைய தேவைக்கு மேலே சொத்து சேர்ந்துருச்சு. இருந்தாலும் மறுபடியும் சேர்க்க முயற்சி பண்ணி ஒரு இடத்துல மாட்டி ஜெயிலுக்கெல்லாம் போயிட்டான். மனிதனுடைய தேவைக்கு மேல் பணம் சேர்ந்த பிறகு திருப்பி எது அவனை நோக்கி பணத்தை நோக்கி துரத்துது அப்படின்னு சொல்கிறாரு. ஹர்ஷத் மேத்தா பற்றி எழுதுறதுல ஒரு பிரச்சனையும் கிடையாது, யாரும் வந்து பிரச்சனை பண்ண போகிறார். ஆனால் மாண்புமிகு புரட்சித் தலைவி டாக்டர் இதய தெய்வம் நம்மளுடைய முன்னாள் முதல்வர் பற்றி அவர் அதில் எழுதியிருக்கார். இவ்வளவு நான் சொல்ல வேண்டியிருக்கு. என்ன எழுதியிருக்காருன்னா, பேர் குறிப்பிடலை, ஆனால் தெளிவாக இருக்குது. முதலமைச்சராக ஆட்சிக்கு வர்றாங்க, ஒரு தோழி இருக்காங்க, 2 பேரும் சேர்ந்து கொள்ளையடிச்சு கொள்ளையடிச்சு காசு சேர்க்குறாங்க.
7 பங்களா 12 பங்களான்னு வாங்குறாங்க. அப்படிங்கும்போது அந்த இடத்துல எழுதுறாரு, ஒரு இடத்துல தானே படுக்க முடியும், ஒரு பெட்டில் தானே படுக்க முடியும், எதுக்கு 8 பங்களா மாறி மாறி படுப்பாங்களான்னு அந்த பொண்ணு கேட்குறான். நீங்கள் ஜெயலலிதா பவரில் இருக்கும்போது, ஜெயலலிதா உயிரோடு இருக்கும்போது இதை சொல்வதற்கான துணிச்சல் ஒரு எழுத்தாளனுக்கு இருக்குன்னா நீங்கள் நம்பவே முடியாது. சொன்னால் கூட நம்ப மாட்டீங்க. ஒரு தமிழ் எழுத்தாளன் ஒரு சாதாரண ஒரு அரசு பணி ரிட்டையர் ஆகி வீட்டில் வேலைச்சேரியில் உட்காந்துருக்க ஒருத்தர் இது எழுதுறாருன்னா யார் எழுதுனாலும் ஆட்டோ போய் அடித்து தூக்கிட்டு வர ஒரு காலகட்டம் இல்லையா? தெரியும், நம்மளாம் வாழ்ந்தவங்க தானே அந்த காலகட்டத்தில். இந்த தைரியம் வந்து ஜெயந்தனின் தார்மீக கோபம் தானே. அந்த கோபம் இல்லாட்டி இது எப்படி வரும்? ஸோ ஒரு அற்புதமான ஒரு அந்த கோபம் உள்ளடக்கிய அவருடைய இன்னும் சொல்ல போனீங்கன்னா பல இடங்கள் வந்து துப்பாக்கி நாயகர். நான் வந்து தீம் தரிகட ஞானி ஆசிரியராகவும் நான் பொறுப்பாசிரியராக வந்து ஒரு இது நடத்தினோம். அதில் வந்து எனக்கு பிடித்த சிறுகதைகள் நான் எழுதிட்டு இருந்தேன் தொடர். அதில் நான் எழுதின முதல் கதை வந்து துப்பாக்கி நாயக்கர். துப்பாக்கி நாயக்கர் கதை இருக்கு இல்லையா, அது பற்றி அதை ஒட்டி சில தமிழ் சினிமாக்கள் கூட வந்திருக்குது. அதில் ஒரு பெரிய தாதா நாய்க்கர், அவர் துப்பாக்கி நாயக்கர், அவருடைய மனைவியவே வந்து ஒருத்தன் கையை பிடிச்சி எடுத்துடுறான். அவன் யாருன்னா இவர் வீட்டில் விசுவாசமாக இருந்த ஒரு அமாவாசை. அவனும் இன்னொரு நாய்க்கர் தான். அந்த கதையில் பல நாய்க்கர்கள் வராங்க, பேர் தெரியாது எனக்கு, எல்லாமே நாய்க்கர்கள். அது ரொம்ப காமெடியாக சோசியல் சட்டையர் அதில் இருக்குது, அவருடைய கோபமும் அதில் இருக்குது. எப்படி இருக்குன்னா கதை தனி. அது என்னென்னா இவன் கையை பிடிச்சி இழுத்துருவான். அப்போ இவர் வெளியூரில் இருப்பார். இவர் ஊருக்கு திரும்பும்போது எல்லாரும் வந்து இவர்கிட்ட இதை எப்படி சொல்கிறது, ஏன்னா கையை பிடிச்சி இழுத்தவன் யாருன்னா இவருக்கு ரொம்ப க்ளோஸ், இவருடைய வலது கை தான். இவருடைய வலது கை இவருடைய மனைவி கையை பிடிச்சி இழுத்துருச்சு. அவர் என்ன பண்ணுவார், ரொம்ப ஃபீல் பண்ண சொன்னால் வெட்டி போட்டுருவார் அவனை. சொல்லவே பயப்படுறாங்க சொல்கிறதுக்கு. என்ன நடக்குதுன்னா வீட்டுக்கு வந்தோடனே ஒய்ஃப் சொல்லி போடுறான் இந்த மாதிரின்னு. அதுக்கு முன்னாடி அந்த ஊருடைய ஸ்ட்ரக்சர் அவர் சொல்கிறார், அந்த ஊரின் அமைப்புகளை, ஜாதிய அமைப்புகளை சொல்கிறார். எப்படி சொல்கிறாருன்னா, இவர் வந்து பஞ்சாயத்து போர்டு பிரசிடெண்ட்டை தீவிரமாக அணியக்கூடிய கிங் மேக்கர் துப்பாக்கி நாயக்கர் தான். என்ன பண்ணுறாரு, இவர் தான் சொல்கிற ஆள் தான் பிரசிடெண்ட்டு. ஒருத்தன் பிரசிடெண்ட்டாக இருக்கான், மெம்பர்ஸ் எல்லாம் இருக்காங்க. அந்த மெம்பர்களில் ஒரு ஐயர் இருக்கார், ஏதோ சுப்பிரமணிய ஐயரோ சம் ஐயர். அந்த ஐயர் அதில் வந்து இந்த பிரதிநிதித்துவத்துக்காக ஒரு தலித் ஒருத்தர் உட்கார்ந்துருக்காரு அந்த மெம்பர்ஸில். இந்த ஐயர் வந்து இவரை உரசிக்கிட்டே இருக்கார். யாரை? துப்பாக்கி நாயக்கர் நியமித்த பிரசிடெண்ட்டை. துப்பாக்கி நாயக்கர் மைண்டில் என்ன இருக்குன்னா, நம்ம உட்கார வச்ச பிரசிடென்ட் இந்த ஐயர் கிண்டல் பண்ணுறான்னா இவன் நம்மளவே கிண்டல் பண்ணுறான்ட்டு இவருக்கு ஒரு மேலே கோவம் வருது ஐயர் மேலே. ஆனால் ஐயருக்கு என்ன தைரியம்னா, பக்கத்து தொகுதியில் இருக்கக்கூடிய ஒரு பெரிய டாப் ஆள் வந்து அவருக்கு சொந்தக்காரன். ஏதாவது சொன்னால் இவன் அங்கே அடைக்கலம் போயிடுவான் அப்படின்றதுனால இவர் என்ன செய்கிறாரு, ரொம்ப நேரடியாக ஐயரை உரச முடியல. அப்புறம் என்ன பண்ணுறாருன்னா, அந்த தலித் இருக்கார்ல, அவரை பிரசிடென்ட் ஆகிறார். ஏன்னா அந்த தலித்து ஓரமாக வந்து தரையில் யோசிச்சு பாருங்க, ஓரமாக இவங்கெல்லாம் சேர் போட்டு உட்காந்துட்டு இருப்பாங்க. யார்? ஐயர் நாய்க்கர்லாம் சேர் போட்டு உட்காந்துருக்கும் போது அந்த தலித்துக்கு ஓரமாக ஒரு சின்ன சேரை போட்டு உட்கார வச்சுருப்பாங்க. அதவே ஐயரால் சகிக்க முடியாது. கண்டவாள்லாம் வந்து பக்கத்தில் உட்காடுறாங்கன்னு ஒரு மாதிரி பேசுவார். இவனை வெளியேற்றுறதுக்கு ஒரே வழி இவனை பிரசிடென்ட் ஆக்கிடுவார். ஐயர் வந்து ராஜினாமா பண்ணிட்டு போயிடுவார். இவன் கூட எப்படி நம்ம உட்கார்றது சரிக்கு சமமா அப்படின்னு. கதை வேற, கதைக்குள்ளே இவர் ஒரு சமூக விமர்சனத்தை வைக்கிறார். நம்மளுடைய ஜாதிய படிநிலை எப்படி இருக்குது. அவர் என்னைக்கு எழுதினார்? இது 80s எழுதியிருக்காருங்க. அதுக்கப்புறமும் இது நடக்குது, இன்றைக்கும் நடக்குது இல்லை. ஒரு தலித் பிரசிடெண்ட்டாக இருந்தால் அப்புறம் சமமாக ஏற்றுக்கக்கூடிய மனோபாவமே நம்ம சொசைட்டியில் இல்லைங்கிறத அவர் அப்போவே சொல்கிறார் தன்னுடைய கதைகள். அதுக்கப்புறம் துப்பாக்கி நாயக்கர் என்ன ஆனா அவன் வந்து சூசைட் பண்ணிக்குவான். அதுதான் மனித மனதின் விசித்திரங்கிறது. இவர் வந்து அவனை மன்னிச்சாருன்னு சொல்ல முடியாது. ஆனால் இருந்து அவனுடைய இறுதிச் சடங்குக்கு எல்லா உதவியும் செஞ்சு அதுக்கப்புறம் நடந்து போவார். அவருடைய கம்பீரம் குறைஞ்சிரும். இந்த கதையை நம்ம எப்படி வேணால் இன்டர்பிரட் பண்ணலாம். ஆனால் ஒரு மனிதனுடைய மனத்தின் படிமங்கள் இருக்குல்ல, ஒரு சைக்காலஜி இதை பற்றி யாழினி பேசினாங்க. இதில் ஒரு மனுஷன் ஒரு அதிகாரத்தின் உச்சத்தில் இருக்கவனுக்கு ஒரு அடி விழுகுதுன்னா அவன் எப்படி மாறுறாங்கிறத ரொம்ப நுட்பமாக சித்தரித்த ஒரு கதை வந்து துப்பாக்கி நாயக்கர். ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் சொல்லி முடிச்சிடுறேன், நான் டைம் இல்லை. இந்த யாழினி சொன்ன அந்த கதையில் தான் அவங்க எல்லா கதையும் சொன்னதுனால வந்த பிரச்சனை இது. அதில் வந்து அந்த நிரபராதியின் நிராயுதபாணியின் ஆயுதங்கள் இருக்கு இல்லையா, அதில் வந்து ஒரு பெண் சைக்காலஜிக்கலாக பாதிக்கப்பட்டவ சமூகத்தில் நடக்கிற ஒவ்வொரு விஷயத்துக்கும் அவங்கள நான் கொலை பண்ணிட்டேன்னு போய் பாதிரியார்ட்ட போய் மன்னிப்பு கேட்டுகிட்டே இருக்கா. அது அந்த சித்திரம் இருக்குல்ல, அவர் கொடுக்குற அந்த பிக்சர் வந்து தமிழ் சமூகத்தில் மனசாட்சி உள்ள எல்லாருடைய மனதிலையும் ஒரு கோபம் இருக்கும். அந்த கோபம் எல்லாருக்கும் எப்போவுமே இருக்கும். அதிகார வர்க்கத்துக்கு முன்னாடி நம்ம செயலற்றவர்கள். ஒரு அநியாயம் நடந்தால் போய் அடிச்சிடணும்னு தோணும், ஆனால் நம்மளால் முடியாது. ஏன்னா நம்மளுடைய பலமும் சரி நம்மளுடைய எல்லைகளும் சரி ரொம்ப ரொம்ப லிமிட்டட். அதை தாண்டி நம்ம ஒன்றுமே செய்ய முடியாது. ஒரு பெரிய ஒரு ஸ்ட்ரக்சருக்குள்ளே நம்ம மோத முடியாது. அப்போது நம்ம எப்படி நம்மளை சமாதானப்படுத்திக்கிறோம்னா, பக்தி இருக்கவன் கடவுள் தண்டிப்பார்னு நினைப்பான். பக்தி இல்லாதவன் என்ன செய்வான்? அவன் நிலைமை ரொம்ப பிரச்சனை. ஐயோ இது சரியாகாதா, நம்ம போய் சண்டையும் போட முடியாது அப்படின்ற ஒரு கையாலாகாதவனின் புலம்பல் இருக்குல்ல, அது தார்மீக கோபம்தான். ஆனால் இதை செய்ய முடியலையேங்கிற அந்த உணர்வு வந்து வேறொரு விதமாக வெளிப்படும் போது அப்போ தான் வந்து மனசில் வந்து அவங்களெல்லாம் கொல்றான். அந்த ஸ்டெயின்ஸ் பாதிரியார ஒரு கும்பல் வந்து ஒரிசால அந்த குழந்தைகளோட எரிச்சு கொல்லுது. அந்த கும்பலை நான் கொன்னுட்டேன்னு சொல்கிறா வந்து. ஸோ இது வந்து யோசிச்சு பாருங்கள், இந்த இடத்த நம்ம எல்லாருமே ஏதோ ஒரு இடத்துல கடந்திருப்போம் இந்த மாதிரி விஷயங்களை. ஏன்னா நம்ம எல்லாருக்கும் இந்த கோபம் இருக்குது. யோசிக்க தெரிஞ்ச சொரணை உள்ள எல்லாருக்கும் ஒரு கோபம் இருக்குது. இந்த சமூகத்தில் இருக்கக்கூடிய அக்கிரமங்கள், அநியாயங்கள்லாம் வந்து எதுக்கணும்னு தோணுது, ஆனால் முடியலை. அப்போ எழுதி தீர்க்கணும், படம் எடுத்து தீர்க்கணும், பேசி தீர்க்கணும். இதுதான் நமக்கு இருக்கக்கூடிய வழி. எழுத்தாளனுக்கு இருக்கக்கூடிய வழி எழுதி தீர்க்கணும். ஜெயந்தன் எழுதி தீர்த்திருக்கார். பல நேரங்களில் டைரெக்டாக டேரிங்காக அட்டாக்கும் பண்ணியிருக்கார். எனக்கு மிக பெரிய மகிழ்ச்சி என்னென்னா, அவருடைய அந்த முதல் இந்த கதைகள்லாம் குமுதத்தில் படித்து நான் தேடி போய் அவருடைய சம்மதங்களையும் இன்னொரு தொகுதி சிறுகதை தொகுதியும் லைப்ரரியில் எடுத்துகிட்டு பின்னட்டையை பார்க்கும்போது ஜெயந்தனுடைய ஃபோட்டோ இருந்துச்சு. கிட்டத்தட்ட இப்போ Seeralan Jeyanthan முகம் என்னவோ அதுதான் அந்த ஃபோட்டோ. எனக்கு அதனாலேயே Seeralan Jeyanthan அப்புறம் தெரியும். இவர் பார்த்தோன்னே தெரிஞ்சு, இவர் ஜெயந்தன் பையன் அப்படின்னு. எனக்கு மிகப்பெரிய மகிழ்ச்சி என்னுடைய ஆதர்ச எழுத்தாளனை பற்றி பேசுகிறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சதற்கு. பட் நேரம் ஆக்சுவலாக இன்னும் நான் நிறைய பேச முடியும். இன்னொரு சந்தர்ப்பத்தில் பேசுவேன்னு நம்புகிறேன். நன்றி.